கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம நன்மை செய்யணும், எப்பயுமே நன்மை செய்யணும். We have to do good. We have to do good always. மற்றவங்களாம் இப்படி செய்கிறாங்க, நம்ம ஏன் மட்டும் நல்லது செய்யணும்னு யோசிக்கக்கூடாது. You should not think that others are doing this, then why should we do good? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. சங்கீதம் 37:3. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். Psalm 37:3. Trust in the Lord and do good. Dwell in the land and feed on his faithfulness. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம நன்மை மட்டும் செய்யணுமா? See what the Bible says. We have to trust the Lord and do only good. ஒரு முறை ஒரு மனிதன் கடற்கரை பக்கமாக நடந்துக்கிட்டே இருந்தார். Once a man was walking along the seashore. அங்கே அலைகள் வித்தியாசப்பட்டதுனால நிறைய நட்சத்திர மீன்கள் அந்த கரையோரம் ஒதுங்கிருச்சு. அதுங்களால திரும்பி உள்ளே போக முடியல. Because of the changes in the tides, many starfish was washed to the shore and it could not go back. அவர் நடந்து வந்துட்டே இருந்தார். அதையெல்லாம் கண்டுக்காம அப்படியே. He did not bother about it, but he was just walking. அப்போ அவர் ஒரு இடத்துக்கு வரும்போது ஒரு சின்ன பிள்ளை அந்த நட்சத்திர மீன்களெல்லாம் ஒன்று ஒன்றா தூக்கி கடலுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருந்தா. As he was walking, a little girl was collecting the starfish one by one and throwing it back into the water. அப்போ அவர் அந்த சின்ன பிள்ளைகிட்ட போய் கேட்டார், இங்கே நிறைய மீன் இருக்குது, நீ எப்படி எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட போகிற, நீ செய்கிற செயல்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. He went to the little girl and asked, there are thousand of starfishes here. How will you throw it back into the sea? What is the use of you only throwing the fish one by one? அப்போ அந்த பாப்பா குனிஞ்சு ஒரு நட்சத்திர மீனை கையில் எடுத்து அதை கடலுக்குள்ளே போட்டு இந்த மீனுக்கு நான் செய்தது பெரிய காரியம், பெரிய நன்மை அப்படின்னு சொன்னான். The little girl took one starfish and threw it into the sea and said, I have done something important for this starfish. It is a great help for this starfish. Maybe I am not doing a great work, but what I have done is a help for that starfish. ஒருவேளை நான் ஒரு பெரிய வேலையை செய்யல, ஆனால் நான் செய்த காரியம் அதுக்கு பெரிய விஷயம். சில சமயம் நம்மளும் குப்பைகளை ரோட்டில் போடுறோம். கேட்டால் எல்லாரும் இப்படி தானே போடுறாங்க, நான் போடாததுனால இந்த சாலை என்ன சரியாகவா போகுது, இல்லைன்னா குப்பை இல்லாமல் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். Sometimes we throw litter outside and when we are questioned, we say everyone are throwing, just because I stop, this is the place going to become clean. அப்படி இல்லை, நம்முடைய பங்கை நம்ம சரியாக செய்தோன்னா பலர் அதை பின்பற்றுவாங்க, நம்முடைய செயல் பெரிதாக கருதப்படும். It is not so. When we do something good, many will follow us and also our small work will be great. அது மாதிரி தான் இந்த பூலோகத்தை பாதுகாக்கிறதுலையும் தான் நிறைய மரங்களை நம்ம நடணும். It applies for taking care of this environment too. We have to plant more trees. குப்பைகள் போடக்கூடாது, இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், மற்ற இடங்களையும் சுத்தமாக வச்சுக்கணும். We have to keep our place neat and also other places clean. எல்லாத்தையும் நம்ம தொலைநோக்கு பார்வையோட பொது சிந்தனையோட தான் அணுகணும். We have to see everything with a vision and also with a public care. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.